மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் காலை வணக்கங்கள். நாங்கள் தரம் 10னுடைய இலக்கண பகுதியை அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த அவதானித்துக் கொண்டு வருகின்ற வரிசையில் கடைசியாக புணர்ச்சி பற்றி சில விடயங்கள் சொல்லப்பட்டது. அந்த புணர்ச்சியில் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் சொன்னார். அதில் இயல்பு புணர்ச்சி என்பதற்கான வரவிலக்கணம் சொல்லி அந்த இயல்பு புணர்ச்சியை எவ்வாறு இனங்கண்டு கொள்வது என்று சொல்லியிருக்கிறேன். இயல்பு புணர்ச்சி என்றால் சொற்கள் அல்லது சொல்லின்ற உறுப்புக்கள் சேருகின்ற பொழுது ஒலியிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாது, ஒலியிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாது அங்கே சொற்கள் புணருமாயின் அதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் இயல்பு புணர்ச்சி என்று சொல்லுவோம். இயல்பு புணர்ச்சி என்றால் என்னென்றால் சொற்கள் அல்லது சொல்லினுடைய உறுப்புக்கள் பொருள் தருகின்ற வகை சேருகின்ற பொழுது ஒலியிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாது அந்த சொற்கள் புணருமாயின் அதை தமிழில் நாங்கள் இயல்பு புணர்ச்சி என்று சொல்லலாம். அவை இயல்பு புணர்ச்சியில என்ன செய்யறா, சொற்கள் சேருகின்ற பொழுது ஒலியிலே எந்த விதமான மாற்றங்களும் வராது. புணர்ச்சியில முன்னுக்கு வார சொல்லை புணர்ச்சியில முதல் இடம்பெறும் உறுப்பு அல்லது சொல்லினை நிலை மொழி என்று சொல்வார்கள். அதை தொடர்ந்து வருகின்ற உறுப்பினை அல்லது சொல்லினை வரும் மொழி என்று சொல்வார்கள். ஒன்று நிலை மொழி, அடுத்தது வரும் மொழி. கல் சக ஆள், கல்லால் என்பது பார்க்க அதுல கல் என்பது நிலைமொழியாக இருக்கும், ஆள் என்பது வரும் மொழி, அது வேற்றுமை உருவாக இருக்கும். மணி சக ஓசை என்றதை பார்க்க மணி என்பது நிலைமொழி, ஓசை என்பது வரும் மொழி, சிறைக்க மணி சக ஓசை மணி ஓசை என்று சொல்லப்படும். இவங்க கல்கம மணி என்பன நிலை மொழிகளாகவும் ஆல்கம ஓசை என்பன வரும் மொழிகளாகவும் காணப்படும். இயல்பு புணர்ச்சி என்றதை பார்த்துங்க, எந்த விதமான மாற்றங்களும் இல்லாத புணரும். மணி சக விருது மணி விருது என்று வரும், கலை சக விழா கலை விழா. மேற்படி உதாரணங்களை பார்த்தீங்கள் என்றால் நிலைமொழியும் வரும் மொழியும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாது இயல்பாக புணர்ந்திருக்கிறபடியால அதை இயல்பு புணர்ச்சி என்று சொல்வார்கள். தேன் சக அருவி தேன் அருவி, தொடர் சக ஊந்து தொடர் ஊந்து வரும். தொடர் சக ஊந்து என்ன வரும் என்றால் தொடர் ஊந்து என்று வரும். தேன் சக அருவி தேனருவி என்று வரும், தொடர் சக ஊந்து தொடர் ஊந்து. இதுல இருக்கிற இன்னன்னாவும் இதுல இருக்கிற இன்னன்னாவும் இதுல இருக்கிற ஆனாவும் சேர்ந்து இன்னன்னா சக ஆனா நானா வந்து இயல்பாக என்ன செய்யுமெண்டா புணர்ந்து கொள்ளும். நிலைமொழியில இருக்கிற இன்னன்னாவும் வருமொழியில இருக்கிற ஆனாவும் சேர்ந்து இன்னன்னா சக ஆனா நானா வந்து இயல்பாகவே புணர்ந்து கொள்ளும். அதே மாதிரி பாத்தீங்களா பிள்ளைகள், தொடர் சக ஒன்றில நிலைமொழியில வார இர்ரன்னாவும் வருமொழியில வார உவன்னாவும் சேர்ந்து இர்ரன்னா சக உவன்னா துவன்னா என்று புணர்ந்து கொள்ளும். இவைகளும் இயல்பு புணர்ச்சிகளே. ஏனென்றால் நிலைமொழியில வருகின்ற மெய்யெழுத்தும் வருமொழியில வருகின்ற உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மை எழுத்து என்கின்ற அந்த வரி வடிவத்தை பெறுகிறது. ஆனா நிலைமொழியிலோ வரும் மொழியிலோ எழுத்துக்கள் கெடவோ அல்லது தோன்றவோ அல்லது திரிபடையவோ இல்லை. இதுதான் இங்க முக்கியம். இங்க பார்த்தீங்கள் என்றால் அங்க இருக்கிற நிலைமொழியில இருக்கிற மெய்யெழுத்தும் வரும் மொழியில இருக்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மை எழுத்து என்று சொல்லப்படுகின்ற அந்த வரி வடிவத்தை பெற்றுக் கொள்ளுகின்றதே தவிர அங்கே எந்த விதமான மாற்றங்களும் என்ன செய்யப்படவில்லை என்றால் ஏற்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் எழுத்துக்கள் தோன்றவோ எழுத்துக்கள் திரிபடையவோ எழுத்துக்கள் கெடவோ அங்கே என்ன செய்யவில்லை, இல்லை. அதுகள் என்னடா மாற்றம் இல்லாது அந்த சொற்கள் என்ன செய்தென்றால் புணருவதை நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் அவதானித்துக் கொள்ள முடியும். சொல்ற அர்த்தத்தை விளங்கும். இவை இரண்டு சொற்கள் புணருகின்ற பொழுது அல்லது சேருகின்ற பொழுது ஒலியிலே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாது அந்த சொற்கள் புணருமாயின் அதை நாங்கள் இயல்பு புணர்ச்சி என்று சொல்லலாம். அவை இயல்பு புணர்ச்சியிலே என்ன கட்டம் என்றால் நிலைமொழி வரும் மொழி என்று இருக்குது. நிலைமொழியில வார மெய்யெழுத்தும் வரும் மொழியில வார உயிரெழுத்தும் சேர்ந்து அந்த மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மை எழுத்தாக என்ன செய்யுமெண்டா வரும். இப்படி உயிர்மை எழுத்தாக வருகின்ற பொழுது அங்க மாற்றங்கள் ஏற்படவில்லை. அதுல கெடவோ அல்லது தோன்றவோ அல்லது திரிபடையவோ இல்லை. அவை அப்படியே என்ன செய்யறா இயல்பாகவே புணர்ந்து கொள்ளுவதால அதை இயல்பு புணர்ச்சி என்று நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். அடுத்தது ஒரு முக்கியமான புணர்ச்சி விகார புணர்ச்சி. அவை விகார புணர்ச்சி என்றா என்னண்டா பிள்ளைகள், விகாரம் என்றால் மாற்றம் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. விகாரம் என்றால் அது என்னதை குறிக்கிறது என்றால் மாற்றம் என்ற விடயத்தை குறிக்கிறது. விகாரம் என்றால் மாற்றம் என்பதை குறிக்கும். இப்ப இரண்டு சொற்கள் என்ன செய்கின்ற என்றால் புணருகின்ற பொழுது என்ன செய்கிறார் ஞாபகப்படுத்துங்கோ, ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த சொற்கள் புணருமாயின் அதை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் இயல்பு புணர்ச்சி என்று நாங்கள் வகைப்படுத்த முடியும். இரண்டு சொற்கள் புணருகின்ற பொழுது ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த சொற்கள் புணருமாயின் அதை நாங்கள் என்னென்று சொல்லலாம் என்றால் இயல்பு புணர்ச்சி என்று நாங்கள் விகார புணர்ச்சி என்று குறிப்பிட முடியும். அதாவது விகாரம் என்றா மாற்றம், இரண்டு சொற்கள் புணருகின்ற பொழுது ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த சொற்கள் புணருமாயின் அதை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் விகார புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சியை தமிழ்ல மூன்று வகைப்படுத்தலாம் பிள்ளைகள். ஒன்று தோன்றல் விகார புணர்ச்சி, இரண்டாவது திரிதல் விகார புணர்ச்சி, மூன்றாவது கெடுதல் விகார புணர்ச்சி. சொல்ற அர்த்தத்தை விளங்கும். விகாரம் என்றா மாற்றம். அவை இரண்டு சொற்கள் புணருகின்ற பொழுது ஏதாவது மாற்றங்களுடன் அங்கே சொற்கள் புணருமாயின் அதை சொல்லுவோம் விகார புணர்ச்சி என்று அழைப்பார்கள். அந்த வகையில் தமிழிலே மூன்று விதமான விகார புணர்ச்சிகள் இருக்கின்றன. ஒன்று தோன்றல் விகாரம் என்று சொல்வது ஒரு விகாரம், இரண்டாவது திரிதல் விகாரம் என்று சொல்லப்படுவது இரண்டாவது, மூன்றாவது கெடுதல் விகாரம் என்று சொல்லப்படும். விகார புணர்ச்சி எனப்படுவது சொற்களோ அல்லது சொல்லுறுப்புகளோ புணரும் போது நிலை மொழியிலோ வரும் மொழியிலோ ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுவதாகும். இது மூன்று விதமான மாற்றங்களுக்கு உட்படுத்தப்படும். ஒன்று தோன்றல் விகாரம், இரண்டாவது தெரிதல் விகாரம், மூன்றாவது கெடுதல் விகாரம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று விகாரங்கள்ல ஏதாவது ஒன்று வருமெண்டா அதை சொல்வது விகார புணர்ச்சி. சின்ன ஒரு தலையங்கம் போடுங்கோ, விகார புணர்ச்சி. சொற்கள் அல்லது சொல்லின்ற உறுப்புக்கள், சொற்கள் அல்லது சொல்லினுடைய உறுப்புக்கள் புணருகின்ற போது ஏதாவது மாற்றங்களுடன் சொற்கள் புணருமாயின், ஏதாவது மாற்றங்களுடன் சொற்கள் புணருமாயின் அதனை விகார புணர்ச்சி என்று அழைப்பர்.
அந்த வகையில் விகார புணர்ச்சியை பின்வருமாறு மூன்று வகைப்படுத்த முடியும். தோன்றல் விகார புணர்ச்சி, திரிதல் விகார புணர்ச்சி, மூன்றாவது கெடுதல் விகார புணர்ச்சி. தோன்றல் விகார புணர்ச்சி என்றால் என்னென்றால், தோன்றல் விகார புணர்ச்சி என்பதற்கான விளக்கம். தோன்றல் விகாரம் என்றால் இரண்டு சொற்கள் புணருகின்ற சந்தர்ப்பத்தில், இரு சொற்கள் புணருகின்ற போது, இரு சொற்கள் புணருகின்ற பொழுது ஏதாவது ஒரு எழுத்து, இதுதான் இங்க முக்கியம், ஏதாவது ஒரு எழுத்து, ஏதாவது ஒரு எழுத்து என்ன செய்யுமாயினண்டா தோன்றுமாயின், ஏதாவது எழுத்து ஒன்று தோன்றுமாயின் அது என்னென்று சொல்லப்படும் என்றால் தோன்றல் விகாரம் எனப்படும். அதை என்னென்று சொல்லுவோம் என்றால் தோன்றல் விகாரம் என்று சொல்லுவோம். இரண்டு சொற்கள் புணருகின்ற சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு எழுத்தொன்று புதிதாக அங்க தோன்றுமாயின் அதை தமிழ்ல என்னென்று சொல்லுவோம் என்றால் தோன்றல் விகாரம் என்று சொல்லுவோம். நிலை மொழியும் வரும் மொழியும் என்ன செய்யறா புணருகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த ரெண்டு சொற்களுக்கும் இடையில் சேருகின்ற பொழுது ஏதாவது ஒரு எழுத்தொன்று தோன்றுதல். உதாரணத்தை பாருங்கோ, தமிழ் என்பது ஒரு சொல், சங்கம் என்பது ஒரு சொல். தமிழ் சக சங்கம் சேருகின்ற பொழுது தமிழ் சங்கம் என்று வரும். அப்படி வருகின்ற போது என்ன செய்தண்டா இச்சன்னா தோன்றுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ என்பது ஒரு சொல், கொடி என்பது ஒரு சொல். சேரிக்க பூம் சக கொடி என்னென்று வருமெண்டா பூங்கொடி என்று வரும். இதில் இங்கன்னா என்ன செய்தண்டா தோன்றுது. இதில் தோன்றது இச்சன்னாவாக இருக்கும், இதில் தோன்றது இங்கன்னாவாக இருக்கும். இதை சொல்றது முன்னுக்கு வார மொழிய தமிழில் சொல்லப்படும் நிலை மொழி என்று சொல்லுவோம். பின்னுக்கு வார மொழிய நாங்கள் என்ன மொழி என்று சொல்லுவோம் என்றால் வரும் மொழி என்று சொல்லுவோம். இந்த நிலை மொழியும் வரும் மொழியும் சேருகின்ற பொழுது ஏற்படுத்தப்படுகிற மொழிக்கு என்ன பேர் என்றால் புனர் மொழி என்று சொல்லுவோம். இங்க இச்சன்னா தோன்றுகின்றது, இங்க இங்கன்னா தோன்றுகின்றது. இது ரெண்டும் என்ன விகாரமாக இருக்கும் என்றால் தோன்றல் விகாரமாக இருக்கும். அதை சொல்றது தோன்றல் விகார புணர்ச்சி. எழுதிக் கொள்ளுங்கள். இரண்டு சொற்கள் புணர்கின்ற போது, இரண்டு சொற்கள் புணர்கின்ற போது ஏதாவது ஒரு எழுத்து புதிதாக தோன்றுமாயின் அதனை தோன்றல் விகார புணர்ச்சி என்று அழைப்பர். அதனை தோன்றல் விகார புணர்ச்சி என்று அழைப்பர். உதாரணம், தமிழ் சக சங்கம் தமிழ்ச்சங்கம், அது இச்சன்னா கீழே கோடு போடணும். பூ சக கொடி பூங்கொடி, அதுல இங்கன்னா கீழே கோடு போடணும். பூ சக கொடி பூங்கொடி, அதுல இங்கன்னா கீழே கோடு போட வேண்டும். கீழே இங்கு இரண்டு சொற்களும் புணருகின்ற சந்தர்ப்பத்தில், கீழே இங்கு இரண்டு சொற்கள் புணருகின்ற சந்தர்ப்பத்தில் இடையிலே இச்சன்னா கம இங்கன்னா, இச்சன்னா கம இங்கன்னா, இச்சன்னா கம இங்கன்னா என்ற இரண்டு எழுத்துக்களில், என்ற இரண்டு எழுத்துக்கள் அங்கு தோன்றுவதனை அவதானித்துக் கொள்ள முடியும்.
இதனையே தோன்றல் விகார புணர்ச்சி என்று குறிப்பிடுவர். இதனையே தோன்றல் விகார புணர்ச்சி என்று குறிப்பிடுவர். இரண்டாவது போட வேண்டியது திரிதல் விகாரம். திரிதல் விகாரம் என்றா என்னண்டாமா, இரண்டு சொற்கள் புணருகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது சேருகின்ற சந்தர்ப்பத்தில் இரு சொற்கள் புணருகின்ற போது, இரு சொற்கள் புணருகின்ற பொழுது ஒரு எழுத்து, இதுதான் இங்க முக்கியம், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக, ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக, ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக என்ன செய்யுமாயிரண்டால் திரிபடையுமாயின், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக திரிபடையுமாயின் அதை என்னென்று சொல்லுவோம் என்றால் திரிதல் விகார புணர்ச்சி. அதை என்னென்று சொல்லுவோம் என்றால் திரிதல் விகார புணர்ச்சி எனப்படும் அல்லது திரிதல் விகாரம் எனப்படும். அதாவது இரண்டு சொற்கள் புணர்கின்ற போது அதில் வார ஒரு எழுத்து, இதான் இங்க முக்கியம், சொல்லல்ல எழுத்து, இன்னொரு எழுத்தாக என்ன செய்யுமெண்டா திரிபடையும் அல்லது மாற்றமடையுமாயின் அதை சொல்றது திரிதல் விகார புணர்ச்சி. உதாரணத்துக்கு பார்த்தால் பல் என்பது ஒரு சொல், பொடி என்பது ஒரு சொல். இதில் வார இல்லைன்னா சொற்கள் சேரிக்க பல்சக பொடி பல்பொடி என்று வராது. அதில் வார இல்லைன்னா இட்டன்னாவாக திரிவடையும். அதே மாதிரி நெல், நெல் என்பது ஒரு சொல், அங்கால அடுத்தது குவியல் என்பது ஒரு சொல். நெல் சக குவியல், நெல் குவியல் என்று வராது, நெற்குவியல் என்றுதான் மாற்றமடையும். இதுல வார இல்லைன்னா இட்டன்னாவாக திரிவடையும். இதை சொல்றது என்ன என்று சொல்லப்படும் என்றால் திரிதல் விகார புணர்ச்சி என்று அழைப்பார். அதாவது இரண்டு சொற்கள் புணருகின்ற பொழுது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக என்ன செய்யுமாயின், திரிபடையுமாயின் அல்லது மாற்றம் அடையுமாயின் அதை சொல்றது திரிதல் விகார புணர்ச்சி. வெளிக்கொள்ளுங்க கீழே. இரு சொற்கள் புணருகின்ற போது, இரு சொற்கள் புணருகின்ற போது, இரு சொற்கள் புணருகின்ற போது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக திரிவடையும் ஆயின், திரிபு அடையும் ஆயின் அது திரிதல் விகார புணர்ச்சி என அழைக்கப்படும். திரிதல் விகார புணர்ச்சி என அழைக்கப்படும். உதாரணம் எழுதுங்கோ. பல் சக பொடி பற்பொடி, கல் சக குவியல் கற்குவியல். பல் சக பொடி பற்பொடி, கல் சக குவியல் கற்குவியல் என்று சொல்லப்படும். இதுல பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இட்டன்னாவாக திரிகிறது. கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரம் என்றால் இரண்டு சொற்கள் புணருகின்ற பொழுது, இது சொற்கள் புணருகின்ற போது, இது சொற்கள் புணருகின்ற போது, இது சொற்கள் புணருகின்ற பொழுது ஒரு எழுத்து, இதுதான் இங்க முக்கியம், ஒரு எழுத்து இல்லாது, ஒரு எழுத்து இல்லாது நீங்குமாயின், இல்லாது என்ன செய்யுமாயின், நீங்குமாயின்.
இல்லாது நீங்குமாயின் அது என்னென்று சொல்லப்படும் என்றால் கெடுதல் விகாரம் எனப்படும். அதை நாங்கள் சொல்றது பிள்ளைகள் கெடுதல் விகாரம் என்று சொல்லுவோம். அதை சொல்றது கெடுதல் விகாரம். பார்த்தீங்கள் என்றால் மரம் என்பது ஒரு சொல், அங்கால வேர் என்பது ஒரு சொல். சேரிக்க மரம் சக வேர் உம்மன்னா கெடும். அதே மாதிரி வானம் சகவில் சேரிக்க வானம் சகவில் வானவில் என்று வரும், உம்மன்னா கெடும். அதே மாதிரி பார்த்தீங்களண்டா பிள்ளைகள், நீலம் சக வானம் சேத்தா என்னண்டு வருமென்றால் நீல வானம் என்று வரும், உம்மன்னா கெடும். இதுல உம்மன்னா கெடுக்குது, இதுல உம்மன்னா கெடுக்குது, இதுல உம்மன்னா கெடுக்குது. இதை சொல்றது கெடுதல் விகார புணர்ச்சி. இதை சொல்றது என்னென்றால் கெடுதல் விகார புணர்ச்சி. எழுதிக்கொள்ளுங்கள். இரண்டு சொற்கள் புணர்கின்ற போது, இரண்டு சொற்கள் புணர்கின்ற போது ஒரு எழுத்து இல்லாது நீங்கும் ஆயின் அதனை கெடுதல் விகார புணர்ச்சி என அழைப்பர். உதாரணம், மரம் சகவீர் மரவீர், வானம் சகவில் வானவில், நீலம் சக வானம் நீலவானம். உம்மன்னா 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 இல்லாது கெடும். இதை சொல்றது கெடுதல் விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, அடுத்தது விகார புணர்ச்சி. விகாரத்தில் ஒன்று தோன்றல் விகாரம் என்றது ஒரு புணர்ச்சி, இரண்டாவது திரிதல் விகாரம் என்பது இரண்டாவது புணர்ச்சி, மூன்றாவது கெடுதல் விகாரம் என்பது மூன்றாவது புணர்ச்சி. இதில் மூன்று விடயங்கள் இன்றைய வகுப்பில் விளங்கப்படுத்தப்பட்டுள்ளது. மிகுதி விடயத்தை அடுத்த வகுப்பு அவதானித்துக் கொள்ளலாம் என சொல்லி கூறி இன்றைக்கு இவ்வளவு பகுதியுடன் வகுப்பை பூர்த்தி செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.